வணக்கம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல முருகன் அருள் பாலிச்சாலும் கடற்கரையில இருக்கிற கோவில்னா அது திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் கோவிலுக்கு போனா முருகனோட அருளாசி வாங்கிட்டு சன்னிதானத்தை நாம சுற்றி வலம் வரும்போது தெய்வானைய கண்ணுல பார்த்தா அந்த முருகனையே நேர்ல பார்த்த மாதிரியான ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். இதை பார்த்தவங்க நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. யார் அந்த தெய்வானன்னு கேக்குறீங்களா? வேற யாருங்க, திருச்செந்தூரோட செல்ல பிள்ளையான தெய்வான யானை தான், கோவில் யானை. இந்த கோவில் யானையான தெய்வ யானையை பற்றி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர்ல இருக்கிற தெய்வானை யானைக்கு இப்போ 25 வயசு ஆகுது. 2006ல 6 வயசா இருக்கும்போது தான் இந்த கோவிலுக்கு வந்திருக்கு. அப்போ தெய்வானை யானை மட்டும் இல்லைங்க, குமரன் என்ற ஆண் யானையும் சேர்ந்தே தான் கோவிலுக்கு தானமா கொடுத்துருக்காங்க. குமரன் யானை இப்போ இல்லைங்கிறதால கடந்த 2023ல முகாம் அழைச்சிட்டு போறாங்க. அந்த நேரத்துல மட்டும்தான் மற்ற யானைகள் கூட இந்த தெய்வானை யானை ஸ்டே பண்ணிட்டு வந்துருமாங்க. தெய்வானை யானை குளிக்கிறதுக்குன்னே நீச்சல் குளமும் கட்டப்பட்டிருக்கு. 2023ல தான் கட்டி கொடுத்துருக்காங்க. திருச்செந்தூர் மட்டுமில்ல, தமிழ்நாட்டுல எந்த கோவில்கள்லாம் யானை இருக்குதோ அங்கெல்லாமே நீச்சல் குளம் கட்டப்பட்டிருக்கு. அந்த குளத்துக்கு குளிக்க போனா அவ்வளோ சீக்கிரமா வெளியில வராதாங்க. ஏன்னா குளத்துல குளிக்கிறது தெய்வானைக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா. தினமும் தெய்வானை யானைக்கு நாணல் புல் 100 கிலோ, இன்னொரு வகையான புல் ஏதாவது 100 கிலோ, 15ல இருந்து 20 வரை தென்னை ஓலை மற்றும் அரிசி, பச்சை பயிறு, ராகி, மிளகு, சீரகம் எல்லாம் கலந்து காலையிலையும் சாயங்காலமும் 6-6 கிலோ மடப்பள்ளியில இருந்தே செஞ்சு கொடுத்துருவாங்களாம். இது போக செல்ல பிள்ளையான தெய்வானைக்கு பக்தர்கள் உணவு கொடுக்கறதா இருந்தாலும் ஆப்பிள், செவ்வாழை, தர்பூசணி, முலாம்பழம் மட்டுமே கொடுக்க அனுமதிக்கிறாங்க. மற்றபடி தின்பண்டங்களோ மீதமுள்ள உணவுப் பொருளோ கோவில்ல உள்ள பழமோ கூட கொடுக்க அனுமதிக்கிறது இல்லையா. ஒருவேளை ஆண் யானையா இந்த தெய்வானை இருந்துச்சுன்னா 13-14 வயசு ஆகும்போதே ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஒரு விதமான வெறி ஆகும்னோ. அப்படி ஆச்சுதுன்னா பக்கத்துல யாரும் போகாம 3-4 மாசம் கட்டி போட்டு தள்ளி நின்னுதான் சாப்பாடே கொடுக்கணுமா. ஏன்னா அந்த ஏஜ்ல கண்ணுல படுற தன்னை வளர்த்த பாகனே எதிரியாதான் தெரிவாங்களாம். ஆனா தெய்வானை பெண் யானையா இருக்குதுங்கிறதால அந்த அளவுக்கு அச்சம் கொள்ள தேவையில்லைன்னு சொல்றாரு தெய்வானையை வளர்க்குற பாகன். தினமும் காலையில 6:30 மணிக்கு கோவில் வளாகத்தை 5 முறை சுற்றி வர தெய்வானை யானை கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் சுத்திட்டு அடுத்து குளிக்க போயிடுமா. 1971ல இருந்தே திருச்செந்தூர் முருகன் கோவில்ல புருஷோத்தமன், சாந்தி என்ற 2 யானைகள் இருந்திருக்கு. 1996ல இறந்து போன யானைக்கு இருக்கும்போது வயசு 69. கிட்டத்தட்ட 4.5 அடி ஹைட்டு தந்தம் கோவில்ல இருக்குது இந்த யானையோடது. சாந்தி என்ற யானை 2005ல இருந்திருக்கு. அப்ப அதோட வயது 46 இருந்திருக்கு. தெய்வானை யானையின் பாகன் என்ன சொல்றாருன்னா, யானையை அடிக்கிறத விட தண்டிக்க தான் கூடாதே தவிர கண்டிக்கணும்னு சொல்றாரு. இந்த யானைக்கு பொழுதுபோக்கு வருடத்துக்கு ஒரு முறை 48 நாள் முகாம் போறது தாங்க. இதுக்கு சுற்றுலா போற மாதிரியா. இப்போ வரைக்கும் 8 அடி ஹைட்டு, 25 வயசு தான் அப்படிங்கிறதால அது வரைக்கும் தான் அதோட வளர்ச்சியுங்கிறதால மொத்த ஹைட்டு இந்த தெய்வானை யானைக்கு இவ்வளோதான் இருக்குமா. அஸ்ஸாம் நாட்டில் இருந்து தான் இது பிறந்திருக்கு அப்படிங்கிறதால இதோட வளர்ச்சி இவ்வளோதான் இருக்கும்னு சொல்றாங்க. திருச்சியில இருந்த ஒருத்தரால அஸ்ஸாம் நாட்டில் இருந்து இந்த யானை கொண்டு வரப்பட்டு மறுபடி திருச்செந்தூர் கோவிலுக்கு தானமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு. தந்தம் ஆண் யானை அளவுக்கு பெருசா இந்த யானைக்கு வளராதாங்க. அப்படியே வளர்ந்தாலும் பலம் குறைஞ்சுதான் காணப்படுங்கிறதால தென்னை ஓலை மட்டைகளை உடைக்கும் போதே இந்த பல்லும் சேர்ந்து உடைஞ்சிடுமா. காதுல இருக்கிற இந்த ஓட்டை அஸ்ஸாம்ல குறும்பு செய்யற யானைகளை கட்டி போட பயன்படுத்தியிருக்காங்க. தெய்வானை யானைக்கு மாதம் 2 முறை கால்நடை மருத்துவர் செக்கப் நடத்துறது, வருடத்திற்கு அதாவது 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது கோவில் நிர்வாகி இயக்குனர் என அனைவருமே யானையை கண்காணிச்சுக்குவாங்களாம். ஃபேவரட்டான ஸ்நாக்குன்னா இந்த தெய்வானை யானைக்கு முலாம்பழம் தானா. பிடிக்காததுன்னா சப்போட்டாவும் உருளைக்கிழங்குமா. முகத்துல இருக்கக்கூடிய இந்த முடி ஏன்னு கேட்டதுக்கு பாகன் என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாடு வனத்துறை யானைகளை துன்புறுத்தக்கூடாது, அதோட இயற்கை அமைப்புல தான் இருக்கணும்னு சொன்னதால இந்த முடியை எடுக்கிறது இல்லையா, அப்படியே விட்டுருக்காங்க. மொத்தம் 12 ஆண்டுகளாக பராமரிக்கிற பாகன் இந்த யானையை பார்த்துக்கிறதுக்காக 18 நாள் தான் மொத்தமாகவே லீவு போட்டிருக்காராங்க. விடுமுறை எடுத்தா கூட தெய்வானை சாப்பிட்டாச்சா, தெய்வானை தண்ணி குடிச்சாச்சான்ட்டு விசாரிச்சுக்கிட்டே இருப்பாரா. யானை ஒரு தட்டை கீழே போட்டுட்டா கூட அப்படியே பயந்துக்குமாங்க. யானை பயப்படுது, நாயை தூர போக சொல்லுங்கன்னு சொன்னா கூட என்னப்பா யானை பயப்படும்னு சொல்றேன்னு கேட்பாங்களா. ஆமாங்க, இந்த தெய்வானை யானை நாயை பார்த்தா கூட பயப்படுமா, அந்த அளவுக்கு பயந்த ஸ்பாபம் கொண்டதா. அதனால தான் இந்த தெய்வானை யானையை குழந்தைன்னு சொல்றாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.